கடகராசி என்பர்களே, உன் தலையெழுத்தே மாறப்போகின்றது. நீ எதிர்பாராத இரு சம்பவம் நடந்தே தீரும். முதலாம் தேதி பிப்ரவரி மாதத்துக்கு மாசி மாதத்துக்கு பிறகு உன் விதி மாறும். இதை இந்த பதிவினை முழுமையாக பேரலட்சியப்படுத்தாதே, முழுமையாக கேள். கடகராசி என்பர்களே, சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மாசி மாதம் முதலாம் தேதிக்கு பிறகு மன ரீதியாகவும் வாழ்க்கை தர ரீதியாகவும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. உங்கள் ராசிக்கு அஷ்டமச்சனியின் தாக்கம் இருந்தாலும் மாசி மாத கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமான இரண்டு அதிரடி திருப்பங்களை கொண்டு வர உள்ளது. கடகராசி அன்பர்களே, உங்கள் தலையெழுத்தை மாற்றப்போகும் அந்த இரு சம்பவங்கள் இதோ ஒன்று. தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் Subscribe பண்ண click பண்ணுங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். ஒன்று, மன உளைச்சல் நீங்கி கிட்டும் நிம்மதியான வாழ்வு. கடந்த சில காலங்களாக இனம் புரியாத பயம், குழப்பம் மற்றும் தூக்கமின்மையால் அவதிப்பட்ட உங்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம் பிறக்கும். பகைவர்கள் விலகுவர். உங்களை மறைமுகமாக எதிர்த்தவர்கள் அல்லது உங்களுக்கு எதிராக சதி செய்தவர்கள் தானாகவே விலகிச் செல்வார்கள். உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் நீண்ட நாள் உபதைகள் நீங்கி பாதைகள் நீங்கி புதிய உற்சாகம் பிறக்கும். மருத்துவ செலவுகள் கணிசமாக குறையும். கடகராசி என்பர்களே, அதாவது கடகராசி என்பவர்களுக்கு மன உளைச்சல் நீங்கி கிட்டும் நிம்மதியான வாழ்வு அமையும். பிப்ரவரி முதலாம் தேதி மாசி மாதம் முதலாம் தேதிக்கு பிறகு கடந்த சில காலங்களாக வருடங்களாக இனம் புரியாத பிரச்சனைகள், பயம், குழப்பம் மற்றும் தூக்கமின்மை, சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், மனக்கஷ்டங்கள் போன்ற வீண் பழிகள் எல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டீர்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் நீண்ட நாள் உபாதைகள் நீங்கி புதிய உற்சாகம் பிறக்கும். மருத்துவ செலவுகள் கணிசமாக குறையும் காலமாகும். நிம்மதியான வாழ்வு அமையும். தெளிவான முடிவு. உங்கள் எதிர்காலம் குறித்து எடுக்க முடியாமல் தவித்த ஒரு முக்கியமான முடிவை இந்த மாத தொடக்கத்தில் மிக தெளிவாக எடுப்பீர்கள். அது உங்கள் வாழ்வின் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான பாதையை அமைத்து கொடுக்கும். இரண்டாவது, உங்களுக்கான திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் கடன்களிலிருந்து விடுதலை. பண பற்றாக்குறையால் தவித்த கடகராசியினருக்கு இந்த மாதம் ஒரு நிவாரண மாதம்.
என்று சொல்லலாம். அதிர்ஷ்ட பணம் எதிர்பாராத உயில் மூலமாகவோ காப்பீடு மூலமாகவோ அல்லது பழைய முதலீடுகள் மூலமாகவோ பெரிய தொகை கைக்கு வரும். கடன் தீரும். கழுத்தை நெரித்து கொண்டிருந்த கந்து வட்டி அல்லது வங்கி ஈடுகட்ட முடியாத கடன்களை அடைக்க ஒரு பெரிய வழி பிறக்கும் கடகராசி என்பர்களே. இது உங்களுக்கு பெரிய மன நிம்மதியை தரும் கடகராசி என்பர்களே. வீடு வாகன யோகம். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன வீடு பராமரிப்பு பணிகள் அல்லது பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும் கடகராசி அன்பர்களே. நீங்கள் செய்ய வேண்டியவை உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள் கடகராசிக்காரர்கள். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். உணர்ச்சி வசப்படுவதனால் தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வருகின்றது. உங்களுக்கு பிடித்தவர்கள் உங்களை போய் சொன்னாலோ ஏமாற்றினாலோ உங்களால் தாங்க முடியாது. இந்த சம்பவம் உணர்ச்சி வசப்பட்டு யாரிடமும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் உங்களுக்கு நான் சொன்னது நடக்கும். அதாவது முதலாவது உங்கள் மன அமைதி, மன உளைச்சல் நீங்கி நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். இவ்வளவு நாளும் செய்யலாமா வேண்டாமா என்று நினைத்து கொண்டிருந்ததுக்கு ஒரு முடிவு கண்டு விடுவீர்கள். உங்கள் மன உளைச்சல் நீங்கி நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். உங்களின் பயம், குழப்பம், புரியாத பயம் காலங்கெல்லாம் நீங்க போகும், நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தெளிவான முடிவு எடுக்கும் காலமாகும். இரண்டாவது திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் கடன்களிலிருந்து விடுதலை. பண பற்றாக்குறையால் தவித்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மாசி முதலாம் தேதி பிப்ரவரி முதலாம் தேதிக்கு பிறகு நிவாரண மாதம் என்று சொல்லலாம். அதிர்ஷ்ட பணம் எதிர்பாராத உயிர் மூலமாகவோ காப்பீடு மூலமாகவோ அல்லது பழைய முதலீடுகள் மூலமாகவோ பெரிய தொகை கைக்கு வரும். கடன் தீரும். கழுத்தை நெரித்து கொண்டிருந்த கந்து வட்டி அல்லது வங்கி ஈடுகட்ட முடியாத கடன்களை அடைக்க ஒற்று பெரிய வழி பிறக்கும் கடகராசி என்பர்களே. மன நிம்மதியை தரும். உங்களுக்கு பெரிய மன நிம்மதி கிடைக்கும். வீடு வாகன யோகம். நீண்ட நாட்களாக தள்ளி போன வீடு பராமரிப்பு பணிகள் அல்லது பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வழிபாடு. கடகத்தின் அதிபதி சனி, சந்திர பகவான். சந்திரன் சந்திரன் என்பதனால் கடகராசி என்பவர்கள் வழிபட வேண்டியது திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது அல்லது ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிப்பது. நூற்றி எட்டு தரம் ஒவ்வொரு நாளும் நூற்றி எட்டு தரம் ஓம் நமச்சிவாய என்று நாலு தொடக்கம் ஆறு மணி பிரம்ம முகூர்த்த வேளையில் கடகராசிக்காரர்கள் உச்சரிப்பதும், சூரிய நமஸ்காரம் மற்றும் சந்திரன் அதாவது பௌர்ணமியை வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். திங்கட்கிழமை சந்திரனுக்குரியது. திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு அவசரம் செய்வது அல்லது ஓம் நமச்சிவாய திங்கட்கிழமையிலாவது நீங்கள் சொல்லுவது உங்களுக்கு மன அமைதியை படுத்தும். பரிகாரம்: ஏழை எளியவர்களுக்கு பால் அல்லது வெள்ளை நிற உணவுகளை தானமாக வழங்குவது சந்திரனின் அருளை பெற்றுத்தரும். தற்போது உங்களுக்கு பண ரீதியான நெருக்கடி அதிகமாக இருக்கின்றது. இந்த காலத்தில் உங்களுக்கு பண நெருக்கடி குறைய உதவும். இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். ஏழை எளியவர்களுக்கு பால் அல்லது வெள்ளை நிற உணவு தானமாக வழங்குவதுடன் திங்கட்கிழமை விரதமிருந்து சிவபெருமானுக்கு அவசரம் செய்வது, ஓ நமச்சிவாய சொல்வது உங்களுக்கு நல்லதை தரும். ஏனெனில் சந்திரன் வளர்புறை மற்றும் தேய்பிறை பௌர்ணமியாக இருப்பார். இந்த கடகராசியின் அதிபதி சந்திரன் என்பதனால் உங்கள் வாழ்க்கையும் சந்திரன் போலதான் இருக்கும். அதாவது ஒரு காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை வளர்ந்து கொண்டு போகும், பின்னர் பௌர்ணமியாக இருந்து பேந்து தேய்ந்து கொண்டு போகும். உங்களின் வாழ்க்கை இவ்வளவு காலமும் தேய்பிறையாக இருந்தால் இனி உங்களுக்கு பௌர்ணமியாகி வளர்ந்து கொண்டு போக போகின்றது அர்த்தம். உங்களுக்கு வளர்பிறையாக இருந்தால் இனி தேய போகின்ற தேய்ந்து கொண்டு போகின்றது என்று அர்த்தம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் இவை நடந்தே ஆகும். அடுத்தது சிம்ம ராசி.